வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை மகாராஜ நகர் ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை நூற்று தொன்னூற்று ஆறு மாணவ மாணவிகள் எழுதினார். இந்த தேர்வை எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். இதில் மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஏழு மதிப்பெண் பெற்றுள்ளார். மாணவிகள் பவித்ரா, பூமிகா, மாணவர் சித்திக் மணி ஆகியோர் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்களும், மாணவிகள் அனுஸ்ரீ, இந்திரா பிரியதர்ஷினி, மாணவர் ஸ்ரீஹரி ஆகியோர் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றி ஐந்து மதிப்பெண்களும், சாய் மதுஸ்ரீ, சிவதர்ஷினி, சுர்ஜித் மாரி முகேஷ், ராகேஷ் ஆகியோர் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பெண்களும் பெற்றனர். மாணவிகள் ஆயிஷா பட்டிலா, பிருந்தா, நந்தனா ஆகியோர் நானூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். பள்ளியில் தேர்வு எழுதியவர்களில் மொத்தம் பத்தொன்பது மாணவர்கள் நானூற்று தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். பாடவாரியாக நாற்பத்தாறு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். கணித பாடத்தில் பதினான்கு பேரும், அறிவியல் பாடத்தில் பதினைந்து பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் பதினேழு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை ஜெயேந்திரா பள்ளி கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் மணி, முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டினர்.
ஸ்ரீ ஜெயேந்திரா சில்வர் ஜூப்ளி மகாராஜ நகர் பள்ளி நல்ல மதிப்பெண்களை பற்றி பெற்று நிறைய மாணவர்கள் நிறைய மதிப்பெண்களை பெற்று தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் நமது ஜெயேந்திரா பள்ளி மகாராஜ நகர் மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றும் மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ் இந்த மூன்று பாடத்திலும் அவர்கள் சென்டம் வாங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தாறு மார்க்குகள் மூன்று மாணவிகள் எடுத்திருக்கிறார்கள். இரண்டு மாணவிகளும் ஒரு மாணவரும் எடுத்திருக்கிறார்கள். பூமிகா, சித்திக் மணி அண்ட் பவித்ரா. சித்திக் மணி அவங்களும் மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸில் சென்டம் மார்க் வாங்கியிருக்காங்க. ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்க்குகள் மூன்று மாணவ மாணவிகள் வாங்கியிருக்கிறார்கள். அனுஸ்ரீ, இந்திர பிரியதர்ஷினி என்ற இரண்டு மாணவிகளும் ஸ்ரீஹரி என்ற மாணவனும் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்க்குகள் வாங்கியிருக்கிறார்கள். ஸ்ரீஹரி அவர்களும் மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸில் சென்டம் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி நாலு நாலு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி மூணு மூணு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரண்டு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று மூன்று மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. இப்படியாக ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே பத்தொம்போது மாணவ மாணவியர்கள் மார்க் வாங்கியதை பற்றி ஜெயேந்திரா மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் டீம் வந்து அவங்கள ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறோம். அது தவிர்த்து இந்த தடவை டோட்டலாக டென்த்து ஸ்டாண்டர்டில் நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகள் தேர்ச்சி, அதாவது தேர்வு எழுதியிருக்காங்க. அந்த நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகளில் இங்கிலீஷில் நூற்றி நாற்பத்தி நாலு மாணவர்கள் மாணவ மாணவிகள் நூற்றி தொண்ணூத்தாறு பேரில் நூற்றி நாற்பத்தி நாலு பேர் வந்து இங்கிலீஷில் தொண்ணூறுக்கு மேலே மார்க் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகளில் நூற்றி ஏழு பேர் வந்து தமிழில் வந்து தொண்ணூறுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. சோஷியல் சயின்ஸில் அதே மாதிரி நூற்றி
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.